சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நேற்றைய நாள் தொடங்கி அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வரை மஹாளய பக்ஷம். இந்த மஹாளய பட்சத்தில்தான் நமது பித்ருக்கள் நமது வீடு தேடி வருவார்கள். அப்படி அவர்கள் வீடு தேடி வந்த பொழுது அவர்களுக்காக இரவு தூங்கும் முன் ஒரு சொம்பு தண்ணீரை சமையல் அறையில் வைத்து இந்த பெருமாளின் மந்திரத்தை சொல்ல மனமகிழ்ந்து போய் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களையும் அருளக்கூடிய ஆசிகளை நமக்கு கொடுத்து செல்வார்கள். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. மஹாளய பக்ஷ நாட்களில் தான் நமது முன்னோர்கள் பூலோகத்திற்கு வருவதாக ஐதீகம். இந்த 15 நாட்களுமே முன்னோர்களை நினைத்து நாம் செய்யும் ஒரு சின்ன விஷயம் கூட நமக்கு பெரிய அளவில் பலன்களை கொடுக்கும். உங்களுடைய குடும்பத்தில் முன்னோர்கள் சாபம் இருந்தாலும் இந்த எளிமையான வழிபாட்டை செய்ய பித்ரு தோஷங்கள், பித்ரு சாபங்கள் அனைத்துமே நீங்கிவிடும். அதோடு நமக்கு இருக்கும் திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பது, தீராத பண பிரச்சனை, நோய் நொடி பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இந்த எளிமையான வழிபாடு அனைத்தையுமே தீர்த்துவிடும். எங்கள் வீட்டில் எந்த கஷ்டமும் கிடையாது, எங்கள் குடும்பத்திற்கு முன்னோர்களின் சாபமும் இல்லை, நாங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாமா என்றால் தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு மேலும் மேலும் பித்ருக்களின் ஆசீர்வாதம் அதிகமாக பெற்றுத்தரும். இரவு எல்லா வேலைகளையும் முடித்துவிட்ட பிறகு சமையல் அறையை கட்டாயம் சுத்தம் செய்துவிட வேண்டும். அதாவது எச்சில் பாத்திரத்தை அனைத்தையுமே தேய்த்து வைத்துவிட்டு சமையல் அறையில் அடுப்புக்கு வலது பக்கத்தில் ஒரு சுத்தமான சொம்பில் சுத்தமான தண்ணீரை வைக்க வேண்டும். அந்த தண்ணீரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசியை போடுங்கள். அதோடு இனிப்பு பதார்த்தமாக வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு ஏதாவது போட்டு திறந்தபடி இதை அங்கேயே வைத்து விடுங்கள். இந்த சொம்பு தண்ணீரை நாம் சமையல் அறையில் வைக்கும் பொழுது குலதெய்வத்தையும் மறைந்த நமது முன்னோர்களையும் மனதார நினைத்து கொண்டு அதன் பிறகு பூஜை அறைக்கு சென்று இந்த பெருமாளின் மந்திரத்தை பக்தியோடு ஒரு முறை சொல்லுங்கள். ஓம் நிரஞ்சனாய வித்மஹே நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். இந்த மஹாளய பட்ச காலத்தில் முன்னோர்களை நினைத்து இந்த சொம்பு தண்ணீரை சமையல் அறையில் வைத்து வந்தாலே இந்த 15 நாட்கள் முடிவதற்குள் உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் என்பது ஐதீகம். முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற அவர்களுக்கு நீங்கள் இதை உணவாக வைப்பதாக அர்த்தம். பித்ருக்கள் பூலோகத்திற்கு வரும்பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டிற்கு வருவார்கள். அவர்களை நினைத்து இந்த தண்ணீரை வைத்திருப்பதை அவர்கள் பார்த்தால் நிச்சயம் ரொம்ப சந்தோஷப்படுவார்கள். உங்களுக்கான ஆசியையும் வழங்குவார்கள். உங்கள் ஜாதக கட்டத்தில் பித்ரு சாபம் இருந்தால் கூட அந்த சாபத்திலிருந்து விடுபட, அந்த சாபத்தால் ஏற்படக்கூடிய தாக்கத்திலிருந்து விடுபட இந்த எளிமையான வழிபாட்டை செய்தால் மட்டும் போதும். காலையில் எழுந்த பிற்பாடு இந்த சொம்பு தண்ணீரை செடிகளுக்கு விட்டுவிடலாம். செடி கொடிகள் இல்லாத பட்சத்தில் மண் பாங்கான இடத்தில், கால்படாத இடத்தில் கொட்டிவிடுங்கள். அவ்வளவுதான். இந்த மஹாளய பட்சத்தில் அனைவருமே கட்டாயம் செய்ய வேண்டிய இந்த வழிபாட்டையும் இந்த பெருமாளின் மந்திரத்தையும் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகாபெரியவா போற்றி.